திமுக கூட்டணியில் டிடிவி தினகரன் மெகா டிவிஸ்ட், மாஸ் காட்டிய செந்தில் பாலாஜி. அதாவது ஸ்டாலினுடைய வாக்குறுதியான திமுக கூட்டணியில் 15 இடங்களா அல்லது செங்கோட்டையன் சொன்ன விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழக கூட்டணியில் 40 இடங்களா என்ற ஆலோசனையில் டிடிவி தினகரன் இருக்கிறார். மீண்டும் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் தமிழகத்தில் எடப்பாடி தலைமை தாங்கும் அதிமுக என்டிஏ கூட்டணிக்குள் வருவார்களா என்பதே இப்போது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. உண்மையில் டிடிவி தினகரனுடைய பத்திரிகையாளர் சந்திப்புகளை தொடர்ந்து கவனித்தால் அவர் ஒரு விஷயத்தில் மிகவும் தெளிவாக இருக்கிறார். கூட்டணிக்கு தலைமை தாங்கும் இரண்டு கட்சிகள் எங்களோடு தொடர்ந்து பேசி வருகின்றனர். அதனால் நாங்கள் எங்களுக்கு எந்த கூட்டணி வசதி, எங்களுக்கு எந்த கூட்டணி உகந்தது என்பதை நாங்கள் ஜனவரிக்கு பிறகு முடிவெடுப்போம் என்று டிடிவி தினகரன் சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இது 3 மாத ஏற்பாடுகள் கிடையாது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எங்களுடைய கட்சி எப்படி இருக்க வேண்டும், எங்களுடைய அரசியல் பயணம் எப்படி செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் உள்ளடக்கித்தான் நாங்கள் கூட்டணி பற்றி முடிவெடுப்போம் என்று தெள்ளத் தெளிவாக சொல்லி வருகிறார். தவெக சார்பில் செங்கோட்டையன் டிடிவி தினகரனோடு தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். இருவருக்கும் அண்ணன் தம்பி நட்பு இருக்கிறது. அதிமுகவில் இருந்தபோது இருவருக்குமான நட்பின் அடிப்படையில் டிடிவி தினகரனோடு செங்கோட்டையன் தொடர்ந்து பேசி வருகிறார். 40 சீட்டுகள் உங்களுக்கு தாங்கள் விஜய் தலைமையிலான கூட்டணியில் ஒதுக்குகிறோம், நீங்க வந்து விடுங்கள் என்று செங்கோட்டையன் டிடிவி தினகரனுக்கு 2-3 முறை இந்த ஒரு வாரத்தில் மட்டும் விரிவாக பேச்சை நடத்திவிட்டார் என்று சொல்கிறார்கள். இது இப்படி இருக்க திமுக எப்படியாவது நாம் இணைத்து கொள்ள வேண்டும் என்று அந்த கூட்டணி சார்பாக டிடிவி தினகரனிடமும் முயற்சி செய்யப்பட்டு வருகிறது. திமுக சார்பாக டிடிவி தினகரனிடம் பேசுபவர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது டிடிவி தினகரனின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அணியில் மிக முக்கியமானவராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அப்போதைய அதிமுக ஆட்சியால் அப்போதைய சபாநாயகர் தனபாலால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட உறுப்பினர்களில் செந்தில் பாலாஜி ஒருவர். செந்தில் பாலாஜி டிடிவி தினகரனுக்கு அவ்வளவு நெருக்கமாக இருந்தும் ஒரு கட்டத்தில் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது திமுக பக்கம் சென்று விட்டார். நன்றாக கவனிக்க வேண்டும். அவர் டிடிவி தினகரன் ஆதரவு என்ற நிலைப்பாட்டில் இருந்து விலகி திமுகவில் சேரும்போது டிடிவி தினகரனை விமர்சிப்பார் என்று பலரும் எதிர்பார்த்தனர். ஆனால் அப்போது செந்தில் பாலாஜி டிடிவி தினகரனுடன் சார்புடன் இருந்தேன், அவரோடு மிகவும் நெருக்கமாக இருந்தேன், அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தேன், என்னுடைய நிலைப்பாட்டை நான் மாற்றிக்கொண்டு இப்போது திமுகவுக்கு வந்துவிட்டேன், அவரை பற்றி விமர்சிக்க என்னிடம் எதுவும் இல்லை.
நான் டிடிவி தினகரனை பற்றி விமர்சிப்பேன் என்றெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள் என்று திமுகவில் சேர்ந்தபோது டிடிவி தினகரன் பற்றி எந்த ஒரு கடுமையான விமர்சனத்தையோ அல்லது மிதமான விமர்சனத்தையோ செந்தில் பாலாஜி வைக்கவில்லை. இப்போதும் டிடிவி தினகரனுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு, அந்த உறவு அப்படியேதான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் செந்தில் பாலாஜி டிடிவி தினகரனை தொடர்பு கொண்டு, இனிமேல் நீங்கள் வந்த வழியை நீங்கள் திருப்பி பார்க்காதீர்கள், அதிமுக பக்கம் உங்கள் பார்வை போக வேண்டாம், நீங்கள் முன்னோக்கி வாருங்கள், நீங்கள் திமுக கூட்டணிக்கு வாருங்கள், நீங்கள் இந்த 5 வருட ஆட்சியை விமர்சித்து இருக்கிறீர்கள், விமர்சித்த கட்சியை திமுக கூட்டணிக்கு வருகிறது என மக்களிடம் நல்ல எண்ணம் ஏற்படும். இனி உங்களுடைய அரசியல் பயணம் வெற்றிகரமாக இருக்க வேண்டும், எங்களோடு வந்துவிடுங்கள். நான் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சொல்லி அதிகபட்சம் 15 சட்டமன்ற தொகுதிகளை உங்களுக்கு பெற்று தருகிறேன். அது மட்டுமல்ல, டெல்டா தென் மாவட்டங்களில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களை பற்றி ஸ்டாலின் நல்ல அபிப்பிராயம் வைத்திருக்கிறார் என டிடிவி தினகரன் உடனான பழைய நட்பில் செந்தில் பாலாஜி திமுக கூட்டணிக்கு வருமாறு தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறார் என்கிறார்கள். இதனை மையப்படுத்திய டிடிவி தினகரன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, எங்கள் கட்சி அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களோடு 2 கட்சிகள் பேசுவது உண்மைதான் என்று பேசி வருகிறார். தவெக சார்பில் செங்கோட்டையன் பேசுகிறார், திமுக சார்பில் செந்தில் பாலாஜி டிடிவி தினகரனோடு பேசுகிறார். குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சராக ஆகக்கூடாது, அவர் 2021 பெற்ற வெற்றியை கூட பெற்றுவிடக் கூடாது என்பதில் இந்த மூவரும் முனைப்பாக இருக்கிறார்கள். டிடிவி தினகரன், செங்கோட்டையன், செந்தில் பாலாஜி இந்த மூவருமே ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர்கள்தான், அதிமுகவிலே செல்வாக்கு செலுத்தியவர்கள். அப்படிப்பட்ட இந்த 3 பேரும் சேர்ந்துதான் இன்றைக்கு அதிமுக 2026 2021 பெற்ற வெற்றியை கூட பெற்றுவிடக் கூடாது என்ற முனைப்போடு செயல்படுகிறார்கள். டிடிவி தினகரன் இப்போது செந்தில் பாலாஜி சொன்ன ஸ்டாலினுடைய வாக்குறுதியான திமுக கூட்டணியில் 15 இடங்களா அல்லது செங்கோட்டையன் சொன்ன விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கூட்டணியில் 40 இடங்களா என்ற ஆலோசனையில் டிடிவி தினகரன் இருக்கிறார். மேலும் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அரசியல் கட்சிகள் தங்களின் பரபரப்பான தேர்தல் வியூகங்களுடன் களத்தில் வேகம் காட்டத் தொடங்கியுள்ளன.
இந்த முறை தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவையில் திமுகவை வெற்றி பெற செந்தில் பாலாஜி பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு வருகிறார். அந்த வகையில் அவர் செய்துள்ள ஒரு செயல் அதிமுகவின் SP வேலுமணிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை தக்க வைப்பதற்கு திமுக கூட்டணியும் ஆட்சியை பிடிப்பதற்கு அதிமுக பாஜக கூட்டணியும் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதேபோல் நாம் தமிழர் தவெக கட்சிகளும் களத்தில் முட்டி மோதி வருகின்றனர். இதனால் அரசியல் களம் இப்போதே அனல் பறந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில தேர்தல்களாக பெறும் வெற்றியை மீண்டும் தொடர திமுக பல்வேறு வியூகங்களை வகுக்கிறது. கடந்த 5 சட்டமன்ற தேர்தல்களாகவே கொங்கு மண்டலத்தில் திமுக பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றதில்லை. இந்த முறை அங்கு வெற்றி பெறுவதற்காக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை மேற்கு மண்டல பொறுப்பாளராக நியமனம் செய்தனர். அவர் அங்கு களப்பணிகளில் வேகம் காட்டத் தொடங்கியுள்ளார். திருப்பூர் பல்லடத்தில் டிசம்பர் 30ஆம் தேதி திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு நடைபெற உள்ளது. இதற்கான ஒருங்கிணைப்பு பணியில் செந்தில் பாலாஜி ஈடுபட்டுள்ளார். மறுபக்கம் கோவை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற திட்டங்கள் வகுத்து வருகிறார். இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கான திமுகவின் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி அலுவலகம் காமராஜர் ரோடு ராமானுஜர் நகரில் நேற்று திறக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் கோவையில் திமுக வெற்றி பெற்ற ஒரே தொகுதி சிங்காநல்லூர் தான். அதனால் அந்த தொகுதியை இந்த முறை திமுக அதிக கவனம் செலுத்தும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதனால்தான் 10 தொகுதிகளில் முதல் தேர்தல் அலுவலகத்தை சிங்காநல்லூரில் திறந்துள்ளனர். கோவை மாவட்டம் அதிமுகவின் கோட்டையாக உள்ளது. சட்டமன்ற தேர்தல்களில் அங்கு அதிமுக எப்போதுமே பெரும் வெற்றியை பெறும். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்க முடியாத நிலையிலும் கூட கோவை மாவட்டத்தின் 10 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்றது. தேர்தல் பணிகளிலும் எப்போதும் அதிமுக முந்தும். அதற்கு முக்கிய காரணம் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani. களப்பணிகளில் வேகம் காட்டி கோவை திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் அவர் சிம்ம சொப்பனமாக இருந்து வருகிறார். ஆனால் அதிமுக பெரிய அளவுக்கு களப்பணிகளை தொடங்காத நிலையில் செந்தில் பாலாஜி ஆட்டத்தை தொடங்கியிருப்பது வேலுமணிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிங்காநல்லூர் திமுக தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவில் பேசிய செந்தில் பாலாஜி, திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற உள்ள மேற்கு மண்டல மகளிர் மாநாட்டில் பங்கேற்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோவை வருகிறார். அவருக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்க வேண்டும். அந்த மாநாட்டில் 1.50 லட்சம் மகளிர் பங்கேற்க உள்ளனர். இதேபோல கோவை சர்வதேச ஹாக்கி மைதானத்தை திறந்து வைக்க துணை முதலமைச்சர் உதயநிதி கோவை வருகிறார். கோவையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக பெற்ற ஓட்டுகளை கண்காணிக்க வேண்டும். மாற்று சிந்தனையில் உள்ள மக்களை சந்தித்து குறைகளை கேட்டு நிறைவேற்ற வேண்டும். பிற மாவட்டங்களை காட்டிலும் கோவை மாவட்டம் வளர்ச்சியிலும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. கோவையில் 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் நிச்சயம் வெற்றி பெறுவோம். இதற்காக கட்சி நிர்வாகிகள் பாடுபட வேண்டும். குறிப்பாக 10 தொகுதிகளில் முதல் வெற்றியாக சிங்காநல்லூரில் வெற்றி பெற வேண்டும். சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள 2,54,000 வாக்காளர்களை பூத் கமிட்டி உறுப்பினர்கள் சந்திக்க வேண்டும். தகுதியுள்ள வாக்காளர்களை சேர்க்க உதவ வேண்டும். தகுதி இல்லாத வாக்காளர்களை நீக்கவும் வேண்டும். நாளையே தேர்தல் வைத்தாலும் திமுக தான் வெற்றி பெறும். அந்த அளவுக்கு திமுக தேர்தல் பணியில் தயாராகி உள்ளது என்றார். இது கோவை அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.